பெரியவரே பிரியமுள்ள சபையோர்களே, அரியலூர் ரயில் விபத்து அதிசயத்தை சொல்லி வாரேன். அளவில்லாத சேதம் பலர் அழிந்தார் ஐயா பாவம். ஐயா அளவில்லாத சேதம் பலர் அழிந்தார் ஐயா பாவம்.
அளவில்லாத சேதம் பலர் அழிந்தாரையா பாவம். அங்கே அளவில்லாத சேதம் பலர் அழிந்தாரையா பாவம்.
அறிந்து கொள்ளும் நவம்பர் மாதம் ஐம்பத்தாறாம் வருஷத்திலே இருபத்தி மூணாம் தேதி இந்தியாவில் கண்ட சேதி இது பெரும் அலங்கோலம் அங்கே இடிந்ததையா பாலம். ஐயா இது பெரும் அலங்கோலம் அங்கே இடிந்ததையா பாலம்.
இது பெரும் அலங்கோலம் அங்கே இடிந்ததையா பாலம். ஐயா இது வெறும் அலங்கோலம் அங்கே இடிந்ததையா பாலம்.
துருவனமையில் வண்டி சுக்கு சுக்கா நொறுங்கியதாம். துருவனமையில் வண்டி சுக்கு சுக்கா நொறுங்கியதாம். மதுரையார் என்று சொல்லும் மாபெரிய பாலம் அது மழையினாலே நனைந்து பலர் மடிந்தார் அறையில் விழுந்து. ஐயா மழையினாலே நனைந்து பலர் மடிந்தார் அறையில் விழுந்து.
மழையில் நாளை நனைந்து பலர் மடிந்தார் இறையில் விழுந்து. அங்கே மழையின் நாளை நனைந்து பலர் மடிந்தார் இறையில் விழுந்து.
சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் சரியான மழை விழுக. சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் சரியான மழை விழுக. அநியாய காலத்துக்கு ஆத்து வெள்ளம் கரை பெருக. ஆனது இந்த மரணம் ரயில் அடித்ததையா கரணம். ஐயா ஆனது இந்த மரணம் ரயில் அடித்ததையா கரணம்.
அங்கே ஆனது இந்த மரணம் ரயில் அடித்ததையா கரணம்.
கல்லகம் அரியலூர் காட்டாறுத்திலே, கல்லகம் அரியலூர் காட்டாறு பாலத்திலே வெள்ளிக்கிழமையிலே விடிய கால வேளையிலே விபத்து நடக்கலாட்சி ரயில் விழுந்து நொறுங்கி போச்சு. ஐயா விபத்து நடக்கலாட்சி ரயில் விழுந்து நொறுங்கி போச்சு.
விபத்து நடக்கலாச்சி ரயில் விழுந்து நொறுங்கி போச்சு. ஐயா விபத்து நடக்கலாச்சி ரயில் விழுந்து நொறுங்கி போச்சு.
ஆத்து தண்ணி மோதி மோதி அரித்ததையா ரயில் பாலத்தை. ராத்திரி ஐந்து வண்டி நல்ல வேளை தப்பியதாம். நாலு மணிக்கு விடிய இந்த ரயில் விழுந்து மடிய. ஐயா நாலு மணிக்கு விடிய இந்த ரயில் விழுந்து மடிய.
நாலு மணிக்கு விடிய அந்த ரயில் விழுந்து மடிய, ஐயா நாலு மணிக்கு விடிய அந்த ரயில் விழுந்து மடிய.
உப்பரி ஜசுவரை போல உடைய போகும் பாலம் அது, உப்பரி ஜசுவரை போல உடைய போகும் பாலம் அது. இப்பவோ பிறவோ என்று இத்து போய் இருக்கையிலே இரும்பு பாலம் நடுவே ரயில் எக்ஸ்பிரசும் வரவே ஐயா இரும்பு பாலம் நடுவே ரயில் எக்ஸ்பிரசும் வரவே.
இரும்பு பாலம் நடுவே எக்ஸ்பிரஸும் வரவே, அந்த இரும்பு பாலம் நடுவே எக்ஸ்பிரஸும் வரவே.
தட தடவென்று ரொம்ப தாராளமா வந்த வண்டி, தட தடவென்று ரொம்ப தாராளமா வந்த வண்டி, படபடவென்று உடனே பாலமிடிஞ்சு பல்ட்டி அடிச்சு பயங்கரமாக விழுக விழுந்து பைசல் ஆட்சி சனங்க ஐயா பயங்கரமாக விழுக விழுந்து பைசல் ஆட்சி சனங்க.
பயங்கரமா நொறுங்க விழுந்து பைசலாச்சி சனங்க, ஐயா பயங்கரமா நொறுங்க விழுந்து பைசலாச்சி சனங்க.
ஆத்தாடி அப்பா வென்றும் அண்ணன் தம்பி தங்கச்சி என்றும், ஆத்தாடி அப்பா வென்றும் அண்ணன் தம்பி தங்கச்சி என்றும், அக்கா சித்தப்பா வென்றும் அத்தான் என்றும் மதினி என்றும் அத்தனை பேரும் கூவ ஒரு அரை நொடியில சாக ஐயா அத்தனை பேரும் கூவ ஒரு அரை நொடியில சாக.
அத்தனை பேரும் கூவ ஐயா அரை நொடியில் சாக, ஐயா அத்தனை பேரும் கூவ அரைநொடியில் சாக.
காலொடிந்து குறுக்கொடிந்து கை முறிந்து குடல் பிதுங்கி, காலொடிந்து குறுக்கொடிந்து கை முறிந்து குடல் பிதுங்கி, ஏழை பணக்காரர் வரை எல்லோருமே சரிசமமா இறந்தாரே தன்னாலே தொகை இருநூறுக்கு மேலே ஐயா இறந்தாரே தன்னாலே தொகை இருநூறுக்கு மேலே.
இறந்தாரே தன்னாலே தொகை இருநூறுக்கும் மேலே, ஐயா இறந்தாரே தன்னாலே தொகை இருநூறுக்கும் மேலே.
மந்திரியான லால் பகதூர் சாஸ்திரியார், ரயில்வே மந்திரியான லால் பகதூர் சாஸ்திரியார் திகிலோட செய்தி கேட்டு சீக்கிரமா விமானத்தில் டெல்லியில் இருந்து பறந்தார். உடனே திருச்சி வந்து சேர்ந்தார் ஐயா டெல்லியில் இருந்து பறந்தார். உடனே திருச்சி வந்து சேர்ந்தார்.
டெல்லியில் இருந்து பறந்தார் உடனே திருச்சி வந்து சேர்ந்தார், ஐயா டெல்லியில் இருந்து பறந்தார் உடனே திருச்சி வந்து சேர்ந்தார்.
பதறிய நிருபகத்தார் பரிதாபத்தை கேள்விப்பட்டு, பதறிய நிருபகத்தார் பரிதாபத்தை கேள்விப்பட்டு, உதவி ரயிலு வண்டி உடனடியா அனுப்பி வைத்து உடைத்து பெட்டியை எடுக்க பணத்தை ஒவ்வொன்றாக எடுக்க ஐயா உடைத்து பெட்டியை எடுக்க பணத்தை ஒவ்வொன்றாக எடுக்க.
உடைத்து வண்டியை ஒதுக்க பிணத்தை ஒவ்வொன்றாக எடுக்க ஐயா உடைத்து வண்டியை ஒதுக்க பிணத்தை ஒவ்வொன்றாக எடுக்க.
பொண்ணு பார்க்க போனவரும் பொது கல்யாணம் செய்தவரும் பொண்ணு பார்க்க போனவரும் பொது கல்யாணம் செய்தவரும் என்ன நம்ம மனசுக்குள்ளே எண்ணிக்கிட்டு இருந்தவரும் இடவழியில இறந்தார் சொந்த என்ன பந்தங்களை மறந்தார் ஐயா இடவழியில இறந்தார் சொந்த என்ன பந்தங்களை மறந்தார்.
இடவழியிலே இறந்தார் சொந்த இனப்பந்தங்களை மறந்தார் ஐயா இடவழியிலே இறந்தார் சொந்த இனப்பந்தங்களை துறந்தார்.
காரர்களும் சுக்காம் போட வந்தவரும் சுத்துப்பட்டிக்காரர்களும் சுக்காம் போட வந்தவரும் செத்தவங்க நகைய பூரா திருடிக்கிட்டாராம் ரொம்ப பேரு. சேதி தெரிஞ்சு போச்சு பிடிச்சு செயலுக்குள்ள போட்டாச்சு. அந்த சேதி தெரிஞ்சு போச்சு பிடிச்சு செயலுக்குள்ள போட்டாச்சு.
சேதி தெரிஞ்சு போச்சு பிடிச்சு செயலிலே போட்டாச்சு. அந்த சேதி தெரிஞ்சு போச்சு பிடிச்சு செயலிலே போட்டாச்சு.
படியில நின்றவரும் பணங்களோடு சென்றவரும் படியில நின்றவரும் பணங்களோடு சென்றவரும் திடீர் விபத்தினாலே செத்து ரத்தம் சிந்தியதாம். சிந்தை உருகும் காட்சி இன்ஜின் டிரைவர் உயிரும் போச்சு ஐயா சிந்தை உருகும் காட்சி இன்ஜின் டிரைவர் உயிரும் போச்சு.
சிந்தை உருகும் காட்சி ஐயா இன்ஜின் டிரைவர் உயிரும் போச்சு. அங்கே சிந்தை உருகும் காட்சி இன்ஜின் டிரைவர் உயிரும் போச்சு.
பகவானை வணங்க சென்ற பக்தர் கூட்டம் அறுபது பேர். பகவானை வணங்க சென்ற பக்தர் கூட்டம் அறுபது பேர் நகை நட்டு சாமானோடு நதியில் விழுந்து செத்தார் ஐயா. ராமேஸ்வரத்து பக்தி இப்படி நடுத்தருவில பல்ட்டி ஐயா ராமேஸ்வரத்து பக்தி இப்படி நடுத்தருவில பல்ட்டி.
ராமேஸ்வரத்து பக்தி இப்படி நடுத்தருவிலை பல்டி ஐயா ராமேஸ்வரத்து பக்தி இப்படி நடுத்தருவிலை பல்டி.
செத்தவர்க்கு சொந்தக்காரர் செய்தி கேட்டு ஓடி வந்து அத்தனை பிணங்களிலே அடையாளம் தெரியாமலே அப்பா தம்பி மகனே என்று அழுது விட்டார் உடனே ஐயா அப்பா தம்பி மகனே என்று அழுது விட்டார் உடனே.
அப்பா தம்பி மகனே என்று அழுது விட்டார் உடனே ஐயா அப்பா தம்பி மகனே என்று அழுது விட்டார் உடனே.
அங்கிருந்த சில பிணங்கள் அடையாளமே தெரியவில்லை. பெண்கள் வந்த கேரேஜில பிணத்தை எடுக்க முடியாமல பெட்டியை தனியா எடுத்தார் அதுல பெட்ரோலை ஊத்தி எரித்தார் ஐயா பெட்டியை தனியா எடுத்தார் அதுல பெட்ரோலை ஊத்தி எரித்தார்.
பெட்டியை தனியே எடுத்தார் அதில் பெட்ரோலை ஊற்றி எரித்தார் ஐயா பெட்டியை தனியே எடுத்தார் அதில் பெட்ரோலை ஊற்றியே எரித்தார்.
இனந்தெரியாத பிணங்கள் எத்தனையோ பொது சனங்கள் இனந்தெரியாத பிணங்கள் எத்தனையோ பொதுஜனங்கள். மனம் என்ற செங்கலாலே மாடி கட்டும் மானிடர்கள். மர்மமாக மடிந்தார் சில பேர் மண்ணுக்குள்ளே புதைந்தார். ஐயா மர்மமாக மடிந்தார் சில பேர் மண்ணுக்குள்ளே புதைந்தார்.
மர்மமாக மடிந்தார் சிலர் பேர் மண்ணுக்குள்ளே புதைந்தார். ஐயா மர்மமாக மடிந்தார் சில பேர் மண்ணுக்குள்ளே புதைந்தார்.
உயிரென்ற காற்று இந்த உடலுக்குள்ளே இருக்கும் வரை, உயிரென்ற காற்று இந்த உடலுக்குள்ளே இருக்கும் வரை, நிகரின்றி மனித கூட்டம் நெஞ்ச தூக்கி நடக்குதையா. நிலையில்லாத ஆட்டம் ஒரு நிமிஷத்திலே ஓட்டம். ஐயா நிலையில்லாத ஆட்டம் ஒரு நிமிஷத்திலே ஓட்டம்.
நிலையில்லாத ஆட்டம் ஒரு நிமிஷத்திலே ஓட்டம். வாழ்க்கை நிலையில்லாத ஆட்டம் ஒரு நிமிஷத்திலே ஓட்டம்.
தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் துயரமான ரயில் விபத்து. தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் துயரமான ரயில் விபத்து. பார்த்து மனந்துடித்தார் பச்சையப்பன் கவிதொடுத்தார். பதிய வைத்தார் ஏட்டில் இனி பாடுவார்கள் நாட்டில். ஐயா பதிய வைத்தார் ஏட்டில் இனி பாடுவார்கள் நாட்டில்.
பதிய வைத்தார் ஏட்டில் இனி பாடுவார்கள் நாட்டில். ஐயா பதிய வைத்தார் ஏட்டில் இனி பாடுவார்கள் நாட்டில். தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் துயரமான ரயில் விபத்து. தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் துயரமான ரயில் விபத்து. பார்த்து மனம் துடித்தார் பச்சையப்பன் கவி தொடுத்தார். பதிய வைத்தார் ஏட்டில் இனி பாடுவார்கள் நாட்டில். ஐயா பதிய வைத்தார் ஏட்டில் இனி பாடுவார்கள் நாட்டில். பார்த்து மனம் துடித்தார் பச்சையப்பன் கவி தொடுத்தார். பதிய வைத்தார் ஏட்டில் இனி பாடுவார்கள் நாட்டில். ஐயா பதிய வைத்தார் ஏட்டில் இனி பாடுவார்கள் நாட்டில்.